8ஆம் பாவம் பெண்ணின் திருமணத்தில் தரும் சோதனை. ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் திருமணம் என்பது வெறும் நிகழ்வல்ல, அது ஒரு விதியும் அனுபவம் சோதனையுமாக மாறிவிடும். ஜாதகத்தில் 8ஆம் பாவம் அந்த மர்மமான வீட்டின் அமைப்பைப் போல பல பெண்களின் திருமணத்தில் சோதனையாக வெளிப்படும். ஆனால் இதை புரியாமல் பலர் துன்பம் என்று எண்ணிக்கொள்வார்கள். இன்று நாம் இதனை ஆழமாக உண்மையாக பார்க்கப் போகிறோம். 8ஆம் பாவம் என்பது ஆயுள், மறைவுஸ்தானம், ரகசியம், மாங்கல்யம் மற்றும் பரிசோதனை என பெயர் பெற்ற வீடாகும். பெண் ஜாதகத்தில் இது மாங்கல்யத்தை ஸ்தானமாகும். அதாவது திருமணத்தின் நீடிப்பு, புரிதல், ஆன்மா இணைப்பு ஆகியவை இங்கே அடங்கும். இங்கு சனி, செவ்வாய், கேது போன்ற கஷ்ட கிரகங்கள் இருப்பது வாழ்க்கையில் கடினமான சோதனைகளை தருவதாக கருதப்படுகிறது. ஒரு சாதாரண பெண் அவளின் ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சனி 8ஆம் பாவத்தில் இருந்து திருமணத்திற்கு சில மாதங்களுக்கு பிறகு கணவர் வேலை இழந்தார். இருவருக்கும் இடையே மனவேதனை தொடங்கியது. அவளை நோக்கி பலர் சொன்னார்கள், உன் ஜாதகம் 8ஆம் பாவம் பலவீனமாகத்தான், அதனால் தான் சோதனை. ஆனால் மயிலை விடவில்லை. அவளை தன்னை மாற்றிக்கொண்டாள். பிரார்த்தனை, தியானம், சனி வழிபாடு தொடங்கினாள். பின்னர் வாழ்க்கையில் மெல்ல மாறியது. அவள் மன அழுத்தத்தை வென்று ஆன்மீக விழிப்புணர்வு உயர்ந்தாள். 8ஆம் பாவத்தின் கிரக சிறப்புகள்: செவ்வாய் திடீர் பிரச்சனைகள், ஆனால் முயற்சியில் வெற்றி கொடுப்பவன். சனி மன உறுதி கற்றுக் கொடுப்பவன். கேது ஆழ்ம விழிப்புணர்வை தரும் சோதனை வழி வளர்ச்சி. குரு இங்கிருந்தால் மாங்கல்யத்தின் வாழ்க்கையில் உள்ள ஆன்ம அமைதி தரும். 8ஆம் பாவம் கெட்டதல்ல, அது ஆழமான மாற்றத்தின் தூண். ஒருவர் வாழ்வில் ஆன்மீகம் என்பது இது அடிப்படையாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் ஒரு உண்மை. 8ஆம் பாவம் பலருக்கும் பயத்தை தரும், ஆனால் அது சோதனை வழி பெரிய வளர்ச்சி தருகிறது. இதில் உள்ள கிரக அமைப்புகள் திருமண சோதனை உருவாக்கினாலும் மனவளமும் நம்பிக்கையும் அமைந்தால் அவின் ஆசீர்வாதம் மாறும். ஆன்மீக பரிகாரம்: சனிக்கிழமை விரதம் கடைபிடிக்கவும். கேது செவ்வாய் தணிக்கும் பூஜைகள் செய்யவும். கணேசர், துர்க்கை, குரு வழிபாடு போன்றவை ஈடுபடலாம். ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் சோதனை சாந்தி வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளவும். அஷ்டம சோதனை கொடுக்கும், ஆனால் அதற்கு மறைந்திருப்பது சாந்தி. 8ஆம் பாவம் பயம் அல்ல, பயம் தாண்டி பழகட்டும் என்ற ஆசீர்வாதம். உன் வாழ்க்கை சோதனையால் ஆனதாக தோன்றினால் உன் 8ஆம் பாவம் உன்னிடம் உன்னுடைய உண்மையான சக்தியை வெளிப்படுத்தி உணரச் செய்கிறது.